தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத தியான பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முதலாம் வசனம். கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். தேவனால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டதாக வேதத்தில் எழுதப்பட்ட ஒரே பெண் சாராள். தேவன் வாக்குறுதி அளித்த குழந்தைக்காக வாஞ்சையுடன் பல ஆண்டுகள் காத்திருந்து இறுதியில் விசுவாசத்தில் பெற்றுக்கொண்டாள். சோர்ந்து போனாலும் மீண்டும் தேவனுடைய வார்த்தையை உறுதியாக பற்றி கொள்வதற்கு ஒரு விசுவாச எடுத்துக்காட்டாக சாராள் காணப்பட்டாள். ரோமர் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபத்தி ஓராம் வசனம் வரை நாம் வாசிக்கும்போது, காண்கிறதை விசுவாசிப்பதை விசுவாசம் அன்று, காணாததையும் நம்புவதே விசுவாசம். விசுவாசம் அப்படிங்கிறது நம்ம பார்க்காத ஒன்றை நம்புறது தான் விசுவாசம். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். ஒரு உற்பவ காலத்திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதை கேட்டுக்கொண்டிருந்தாள். கர்த்தர் அவர் உரைத்தபடியே இரண்டு பேருக்கும் குழந்தை பெறும் ஆற்றல் இல்லாத போதிலும் கூட அவர்களுடைய சரீரங்களை பலனடைய செய்து குழந்தை பேற்றை கொடுத்தார். சாராளுக்கு இதுவரை இருந்த நிந்தை, பயம், கலக்கம் யாவும் நீங்கச் செய்தது. சந்தேகத்தோடு இருந்த சாராள் விசுவாசித்தாள். விசுவாசத்தினால் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். இதுதான் ஆண்டவர் சாராளுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். நம் கண்களால் காணாத போதிலும் வேதத்தில் கூறப்பட்டிருப்பதால் அவற்றை உண்மை என்று நம்புவதும் அந்த நம்பிக்கையில் உறுதியாயிருப்பதும் விசுவாசமாகும். உண்மையான விசுவாசம் என்பது நம் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பதே ஆகும். அநேக நேரங்களில் பலவித காரணங்களை கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப விசுவாசம் வைக்கிறோம். ஆனால் உண்மையான விசுவாசம் என்பது நம்முடைய அறிவின்படி அல்ல, வேதம் கூறும் ஆண்டவரின் வாக்குறுதிகளை முழு இருதயத்தோடு விசுவாசித்து அதன்படி வாழ்வதே ஆகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.